Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நம்ம ஃப்ரெண்ட் நம்மக்கிட்ட கேட்டக்குரிய ஒரு இன்ஃபர்மேஷன். இது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். என்ன அப்படின்னா, திருமணமாகி எனக்கு 7 வருடங்கள் ஆகுது சிஸ்டர், ஆனால் என்னால் ஒரு தடவை கூட கருத்தரிக்க முடியலை. நான் கருத்தரிக்கிறதுக்கு என்ன செய்வது அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அதற்கான பதிலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுக்கு ஒரு முறை கூட கரு தரிக்கலை, கரு தங்க மாட்டேங்குது அப்படின்னா என்னென்னலாம் பண்ணுறது, அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாகவே தெரிஞ்சுக்கலாம். கரு தங்கலை அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் இது வரைக்கும் ஒன் டைம் கூட ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கலை, ஆனால் எனக்கு திருமணமாகி 3 வருடத்திற்கு மேலே ஆகுது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் நேமை கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு தடவை கூட ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் இருக்கவே கூடாது. ஏன்னா பெண்கள் வயது கூட கூட அவர்களின் இருக்கக்கூடிய ஹார்மோன்கள், கருமுட்டையின் வளர்ச்சி, கர்ப்பப்பை இருக்கின்ற நிலைப்பாடு, ஃபேலோப்பியன் டியூபில் போகின்ற ரத்தம், இது எல்லாமே மாறுபாடுதல் அடையும். ஸோ கண்டிப்பாக ஒரு முறை பரிசோதனை செய்ய வேண்டும். அதில் நான் இப்போ சொல்லக்கூடிய 3 டெஸ்ட்டை மிக மிக அவசியமானதாக பார்க்க வேண்டும். AMH, அடுத்து விட்டமின் டி, FSH. இதெல்லாம் என்னென்ன அப்படின்னா, ஏஎம்ஹெச்ங்கிறது ஆன்டி முலேரியன் ஹார்மோன். கருமுட்டை வளர்ச்சி இருக்குதா, எந்த சைஸில் இருக்குது, அது இப்போ மெச்சூர்டாக இருக்குதா, இது கருத்தரிக்கிறதற்கு தயாராக இருக்குதா, ரெண்டு பக்கம் ஓவரி, வலது பக்கம் இடது பக்கம், ரைட் ஓவரி லெஃப்ட் ஓவரிம்பாங்க. இந்த 2 ஓவரியும் சரியானதாக ஆரோக்கியமானதாக இருக்கான்னு செக் பண்ணுறது. அடுத்து விட்டமின் டி. விட்டமின் டினால கால்சியம் நம்மளுக்கு தெரிஞ்சது, ஆனால் அதை தாண்டி இது ப்ரெக்னென்சிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. விட்டமின் டியில் குறைபாடு இருந்தாலும் உங்களுடைய ப்ரெக்னென்சி டிலே ஆகும், அதையும் பரிசோதனை செய்ய வேண்டும். அடுத்து FSH, follicular study. இந்த ஃபாலிகுலர் ஸ்டடியில் என்டையர் யூட்ரஸில் என்னென்ன பாதிப்பு இருக்குதா இல்லையா, எப்படி ஹெல்த்தியாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட் தான் இது. இதை மூணையும் கட்டாயமாக பரிசோதனை செய்து பாருங்கள். பரிசோதனை செய்து விட்டீர்கள்னா உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை ஏதேனும் குறைபாடு இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நாம் அதை பர்சனலாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்தது இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு பவர்ஃபுல் டிப்ஸுங்க. இது என்னென்னா ரொம்ப ரொம்ப ஹெர்பலாக இயற்கை வழியில் நாம் நமக்கு நாமளே தயார் பண்ணக்கூடியது. இதை நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, நைட் ஷிஃப்ட்டு பார்க்குற பெண்களாக இருந்தாலும் சரி, இதை கட்டாயமாக நீங்கள் பண்ணியே ஆகணும். இது என்னுடைய வந்து ரெக்வஸ்ட்டுன்னே இது நீங்கள் சொல்லலாம். என்ன அப்படின்னா, முதல்ல இது எந்த நாளில் வந்து பயன்படுத்தணும். கமெண்ட் செக்ஷனில் எனக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது சிஸ்டர், நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதற்காக தான் நம்ம கிளியராக அப்போ சொல்லிடுறேன். இதை மென்சஸ் ஆன முதல் 5 நாட்கள் மட்டும் இதை வந்து பயன்படுத்துங்க. என்னால் ஒன் டைம் கூட கன்சீவ் ஆக முடியலை அப்படிங்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணுங்கள். என்ன பயன்படுத்த போகிறோன்னா, வாழைப்பூங்க.
பொதுவாக வாழையில் நம்ம தட்டில் சாப்பிடாம வாழை இலையில் சூடாக சாதத்தை போட்டு சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து, அந்த க்ரீன் நேச்சுரல்ஸ் நம் உடம்பில் இறங்கும்போது பெண்களுக்கு உரித்தான கர்ப்பப்பை என்றைக்கும் ஆரோக்கியமாக பசுமையாக இருக்கும் அப்படிங்கிறது தான் சொல்வாங்க பெரியவங்க. அதனால தான் வாழையடி வாழையாக குடும்பம் தழைக்கும் அப்படின்னு. அந்த தழைப்பதற்கு இந்த வாழை ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்கும். அதை எப்படி எடுத்துக்கொள்ள போகிறோங்க? வாழைப்பூ இது மென்சஸ் ஆன முதல் நாள். நான் வந்து நேற்று மதியம் ஆனேன், இல்லை நேற்று நைட்டு ஆனேன், நான் எப்படி ஃபாலோ பண்ணுறது? எப்படி ஆனீங்கனாலும் அது மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் தான் இந்த டிப்ஸை நீங்கள் பயன்படுத்தணும். என்னென்னா நம்ம 2 பெடல் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு பெடலில் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக 10லேருந்து 12 பூக்கள் வந்து இருக்கும். அதை கரெக்டாக தோல் உரித்து அதில் இருக்கிற அந்த தொப்புள்னு சொல்லுவாங்க, அந்த ஓவல் ஷேப்பில் இருக்கும். அந்த லீஃபோ அந்த தண்டோடு சேர்த்து எடுத்து கீழே போட்டுருங்க. இதை மிக்சிலலாம் போடலைங்க. நம்ம என்னென்னா ஒரு அம்மிக்கல் இருக்கும் குட்டியாக, ஒரு குலவக்கல் எல்லார் வீட்லேயுமே இப்போ இருக்குது. அந்த கல்லில் இந்த வாழைப்பூவை போட்டு லைட்டாக தண்ணீர் ஊற்றி 1க்கு 2 இடிக்க போகிறோம். இதை இடிச்சிட்டு இதோடு சேர்த்து 5 மிளகு, 2 பூண்டு, 2 பற்கள் பூண்டு, 1/4 டீஸ்பூன் வந்து சீரகம், இது எல்லாத்தையும் நையாக வந்து அந்த கல்லையே போட்டு நல்லா குத்தி எடுத்துட்டு முடிஞ்ச அளவுக்கு மை போன்று அரைத்து அதை எடுக்க வேண்டும். இதை மை போன்று அரைத்து எடுத்துட்டு முடிஞ்ச அளவுக்கு இது நைஸாக வந்துடும். நான் ரொம்ப வந்து திப்பி திப்பியாக இருக்கிறதுக்கு வேலை இருக்காது. இதை எப்படி எடுத்துக்கணுங்கிற பக்குவத்தை இப்போ நான் சொல்லிடுறேன். இந்த எப்படின்னா, இப்போ நான் சொன்னது ஒரு பெடலில் பார்த்தீங்கன்னா 16 பூக்கள் இருக்கும். இதை தட்டும்போது குறைஞ்சது 3 உருண்டையாக தான் வரும். இதை நம்ம உருண்டையாக சாப்பிடலாட்டா நல்லா மையாக அரைச்சி இதை நம்ம தண்ணீர் கலந்து அதை அப்படியே காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி 5 நாட்கள் தொடர்ந்து இதை நம்ம சாப்பிடணும். எப்படி? வாழைப்பூ, மிளகு, சீரகம், பூண்டு இது எல்லாத்தையும் அரைக்கணும். இதில் உப்பு சேர்க்கக்கூடாது. இந்த 5 நாட்கள் உப்பு, இனிப்பு, காரம் இது மூன்றையுமே ரொம்ப கம்மியாக தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். பத்திய சாப்பாடு மாதிரி இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். காலைல வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டீங்க, அப்போ என்ன ஆகும்னா இது துவர்ப்பு தன்மை உடையது. யூட்ரஸ் ஹெல்த்தியாக இருக்கணும், அதுக்கு துவர்ப்பு மிக மிக முக்கியங்க. துவர்ப்பு சேர்த்தா உங்கள் யூட்ரஸ் வந்து ஹெல்தி, நீங்கள் விரைவிலேயே குழந்தை பாக்கியம், தாய்மை பாக்கியம் அடையலாம். அதன் பிறகு என்ன பண்ணலாம்? நீங்கள் நான் சொல்கிற போகிறது இப்போ கன்ஃபியூஷன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நாய்ஸ் ஆகிடுச்சு. மென்சஸான இந்த 5 நாட்கள் இந்த துவர்ப்பை எடுத்துக்கொள்கிற மாதிரி, அதன் பிறகு வாரத்திற்கு ஒரு முறை வாழைப்பூவை பாசி பருப்போடு கடைசல் மாதிரி வைத்து வாரத்திற்கு ஒரு முறை உணவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி தட்டு, அந்த பிளேட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு வாழை இலையில் நீங்கள் உணவருந்தி பாருங்கள்.
அதில் இருக்கின்ற நார்ச்சத்து முழுமையாக உங்களுக்குள் இறங்கி விரைவிலேயே அந்த இரத்த அணுக்கள் இருக்கிற கெட்ட செல்கள் மற்றும் இறந்த செல்கள் அனைத்தையும் புது இரத்த அணுக்களை உற்பத்தி ஆகுவதற்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னால் ஒன் டைம் கூட ப்ரெக்னென்சி ஆக முடியலை. பொதுவாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்க எல்லாருமே, உமன்ஸ் எல்லாருமே வாழை இலையில் வந்து உணவருந்தும் பழக்கத்திற்கு வாருங்கள். மிக மிக முக்கியமானது கர்ப்பப்பைக்கு. ஒரு சந்ததி வாழையடி வாழையாக வளர்வதற்கு இது மிக மிக அவசியம். அதே மாதிரி வாழைப்பழம், செவ்வாழைப்பழம் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வாழைத்தண்டு, வாழை குருத்து. வாழை குருத்து அப்படிங்கிறது இப்போ நிறையா வந்து பார்க்குறோம். ரோட்டு கடைகளில் வந்து தள்ளுவண்டியில் போட்டிருக்காங்க. ஒரு ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணி அது ஒரு 2 பீஸ் வந்து 30 ருபீஸ்னு I hope so விற்கிறாங்க. ஸோ அதை வந்து நம்ம அடிக்கடி வாங்கி சாப்பிடுறது இன்னும் நம்ம கர்ப்பப்பைக்கு பலம் வாய்ந்ததாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்த வாழை சம்மந்தப்பட்ட ஐட்டங்கள் எல்லாமே உங்களுடைய ப்ரெக்னன்சிக்கு, உங்கள் யூட்ரஸுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.